அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. R L A அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா, வந்தால் எவ்வளோ வேக்கன்சி வரும், எப்போ வரும், அதோட சிலபஸ் என்னவா இருக்கும்? ஸோ இந்த டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் டீட்டெயில் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி ஆல்ரெடி மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர், அதே மாதிரி அதோட சிலபஸ் எல்லா வீடியோவோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. A E cut off analysis, so எந்த விதமான டெக்னிக்கலாக இருந்தாலும் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் எவ்வளோ வரும், எப்படி வரும் எல்லாத்தையுமே வந்து ஆல்ரெடி ஒரு நியூஸ் பேப்பர் இதில் வெளியிட்டிருந்தாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. ஸோ நம்மளோட R L A academy யில் எல்லா விதமான கிளாஸஸும் கொடுக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. T N E B, so இதில் தான் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எக்ஸாம் முன்னாடி எப்போ நடந்துச்சு, என்ன மாதிரி நடந்துச்சு, அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ வேகன்சிஸ் வரும், அதோட ஏஜ் லிமிட், குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை பாருங்கள். தமிழ்நாடு அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா டேஜன்கோ T N E B மூலமாக தான் ஃபஸ்ட்டு நடத்தியிருந்தாங்க. சரியா? இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா எக்ஸாமுமே எது மூலயமா தான், T N P S C மூலமாக தான் நடக்கும் அப்படின்றத அஃபீஷியலே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான ப்ராசஸும் போய்கிட்டு இருக்கு. ஸோ எப்போ விட்டுருக்காங்கன்னு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. எதுக்கு? டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் எக்ஸாம் நடத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் எக்ஸாம் நடத்திருக்காங்க. ஸோ அப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? எட்டு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் எடுக்கலை. ஸோ அப்போ அப்போ எவ்வளோ வேகன்சிஸ் கேட்டிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஓவராலாக சேர்த்து முந்நூற்றி எழுபத்தைந்து வேகன்சிஸ், த்ரீ செவன்ட்டி ஃபைவ். இப்போ ஆறு வருஷமாக எடுக்க கிடையாது. அதனால நான் பார்த்துக்கோங்க, எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் எலக்ட்ரிக்கலுக்கு தான் அவங்க ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க. எல்லாருக்குமே தெரியும், இபியை பொறுத்த வரைக்குமே எலக்ட்ரிக்கல் போர்டு தான். ஸோ அதை பொறுத்த வரைக்குமே என்னது, எலக்ட்ரிக்கலுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அது போக தான் மெக்கானிக்கல், சிவில். ஸோ அதோட ஸ்கேல் ஆஃப் பே பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு வரைக்கும். சரியா? இதுதான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த நோட்டிஃபிகேஷன். சரியா? ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ், பதினெட்டு ஒரு பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ரைட்டு. இதோட சிலபஸ் என்ன, எப்படி எக்ஸாம் இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எப்படி இருக்குது இங்கே பாருங்க, ஓஎம்ஆர்ல தான் எழுதணும், டூ ஹவர்ஸு. ஸோ இங்கே பாருங்க, எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுக்கணும். அதே மாதிரி இன்டர்வியூ வந்து பதினஞ்சு மார்க். அப்போ மொத்தத்துக்கே நூறு மார்க் தான். சரியா? அந்த எல இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பேப்பர் பார்ட் ஒன் பார்ட் டூவாக இருந்திருக்கு. பார்ட் ஒன் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாருங்க, நெகட்டிவ் மார்க்லாம் இருந்திருக்கு. அப்போ பார்ட் ஒன்ல நெகட்டிவ் மார்க்லாம் இருக்கு. பட் இப்போ வந்து என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக டோட்டலாக சேஞ்ச் தான். டோட்டலாக என்ன ஆக போகுது, சேஞ்ச் ஆக போகுது. சரியா? அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துருவோம். ஸோ இப்போ எவ்வளோ வேகன்சிஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி போட்டிருந்தாங்க, தெரியும்ல உங்களுக்கு. இந்த இது வந்து அஃபீஷியலாக வந்து நியூஸ் பேப்பரில் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஜிஓ மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ வேகன்சிஸ் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம், டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் எடுக்க போகிறோம் அப்படின்றதையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. எலக்ட்ரிக்கலுக்கு எவ்வளோ ஃபோர் ஹண்ட்ரட் வேகன்சி, மெக்கானிக்கலுக்கு எவ்வளோ ஃபிஃப்டி வேகன்சிஸ், சிவிலுக்கு எவ்வளோ சிக்ஸ்டி, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து எலக்ட்ரிக்கலுக்கு மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஏஇக்கெல்லாம் என்னது, ஏஇக்கு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸில் எடுத்துட்டாங்க. கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் மூலியமாக இந்த ஏஇயை எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் இப்போதைக்கு கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க, இது இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிக்கலுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு எடுப்போம் அறநூறு வேகன்சி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபீல்டு அசிஸ்டன்ட், இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் இது முந்நூறு, அசஸர் தனியாக எண்ணூற்றம்பது. ஸோ இது வேற கேட்டகரி. ஸோ இதெல்லாம் சேர்த்து மொத்தம் பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபது வேகன்சிஸ் வரப்போகுது. அதில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எலக்ட்ரிக்கலுக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுநூறு வேகன்சிஸ். அது போக இன்னும் மெக்கானிக்கல் இருக்குது, சிவில் இருக்குது. ஏன்னா அதுக்குமே இன்னும் எடுக்கலை, சரியா? அதுக்குமே இன்னும் எடுக்க கிடையாது. ஸோ மொத்தமாக பத்தாயிரத்தி இரநூத்தி அறுபது வேகன்சிஸ் பெண்டிங்கில் இருக்குது. பட் அது எப்போ ஃபில்ஃபில் பண்ணுறாங்கன்றது இனி வரக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனை பொறுத்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன். ஸோ இங்கே பாருங்கள், assistant electrical, assistant mechanical. So இதில் வந்து டெக்னிக்கலுக்கு தான் இந்த பேமெண்ட். அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பொறுத்த வரைக்கும் ஸ்கேல் ஆஃப் பே வேற, சரியா? அடுத்து name of the post. So qualification என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஇ பிஇ டிப்ளமோ, சரியா? பிஇ டிப்ளமோ தான் மொத்தமாக எலிஜிபிள். டெக்னிக்கல் அசிஸ்டண்டாக இருந்தாலும் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இருந்தாலும் பிஇ டிப்ளமோ தான் எலிஜிபிள். ஃபீல்டு அசிஸ்டண்டாக இருந்தால் அதுக்கு என்னது ஐடிஐ குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் பிகாம், அசஸருக்கு பார்த்தீங்கன்னா B A or B Sc or BCom, அவங்களாம் ஆர்ட்ஸ் டிகிரி. அதே மாதிரி ஏஜ் லிமிட் சொல்லியிருந்தோம், பதினெட்டு டு முப்பது இயர்ஸ் அல்லது முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். எஸ்சி எஸ்டி அவங்களுக்கா இருந்தால் நோ ஏஜ் லிமிட்டு. மற்ற அதர் கேட்டகரிக்கு என்னது அதுதான். ஓகே, இப்போ சிலபஸ் இப்போ ஆல்ரெடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சியில் combined engineering subordinate service exam, இந்த எக்ஸாம் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக எடுப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டாக எடுப்போம் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அது உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தப்பயே உங்களுக்கு தெரியும், சரியா? வீடியோ போட்டிருந்தப்பயே உங்களுக்கு தெரியும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ ஒரு நிமிஷம். ம் இது தெரியுதா உங்களுக்கு? இதில் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் பாருங்கள், இந்த கம்பைன் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸில் மூணாவது பார்ட் மூணாவது பார்ட் என்ன சொல்லியிருக்காங்க, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் அப்படின்னு போட்டு டிஎன்இபி டேஜன் கோக்கு எடுக்க போகிறோம். அது எது மூலியமாக எடுக்கிறாங்களா, combined engineering subordinate service exam மூலமாக. அப்போ இந்த கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங்கும் எலிஜிபிள், டிப்ளமோவும் எலிஜிபிள். ஸோ அப்போ இது ரெண்டுமே எலிஜிபிளாக இருக்கும். இதோட சிலபஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கலுக்கு எலக்ட்ரிக்கலுக்கு இதுதாங்க சிலபஸ். நீங்கள் இந்த எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சிலபஸை எங்கே டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன்பிஎஸ்சியில் போயிட்டு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ சிலபஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே தெரிஞ்சிடும். இது வந்து இசிக்கு எலிஜிபிள், ட்ரிபிள் ஏக்கு எலிஜிபிள். டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் மொத்தம் பத்து யூனிட் இருக்கும். Circuit theory and D C machine, A C machine and special machine, measurements and instruments, electronic devices and circuits, digital analog and digital electronics, generation, transmission and switch gear, distribution and utilization, microprocessor and microcontroller, power electronics and drives, electrical estimation and energy auditing, control of electrical machine. So மொத்தம் பத்து யூனிட். இதுதான் டிப்ளமோ ஸ்டாண்டர்ட். ஸோ உங்களுக்கு இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்னு கேட்குறப்ப எப்படி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து யூனிட் தான். இதுதான் சிலபஸ் ஆக்சுவலாக. இதுதான் வந்து உங்களுக்கு என்னன்னா சிலபஸ் ஆக்சுவலாக டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் பொறுத்தவரை. டிகிரி ஸ்டாண்டர்ட்னா அது வேற சிலபஸ், கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமோட சிலபஸ். ஸோ இதே மாதிரி மெக்கானிக்கல், அதே மாதிரி சிவிலுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இது T N P S C combined engineering subordinate service தான். ஸோ சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா engineering mechanics, mechanics of structure. So இதில் ஒரு பத்து யூனிட் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னது மெக்கானிக்கலுக்கும் பத்து யூனிட் இருக்கும். ஆல்ரெடி மெக்கானிக்கல் சிலபஸ் நம்ம ஃபோர்மேன் விசஸ் இதுலேயே பார்த்துருவோம். பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் எதுக்கு ஃபில்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ல எலக்ட்ரிக்கலுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபில்ஃபில் பண்ணுவாங்க. ஸோ அப்போ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்றது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எப்போ விட்டுருக்காங்க, டிசம்பர்ல விட்டுருக்காங்க, டிசம்பர்ல விட்டுருக்காங்க. ஸோ இதே மாதிரி விடணும்னா இந்த வருட டிசம்பர்ல நீங்க டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் எதிர்பார்க்கலாம். பட் பட் ஏன்னா கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எப்போ நடக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனுவல் பிளானர் பார்த்தீங்களா, ஆனுவல் பிளானர் ஆனுவல் பிளானர் பார்த்தீங்கன்னா கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீஸ் எப்போ நடக்கும் அப்படின்றது பாருங்க. இந்த போட்டிருக்காங்க பாருங்க, ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன்னா ஜூலையில் எக்ஸாம். ஸோ அப்போ உங்களுக்கு ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் விட்டு என்ன பண்ணிடுவாங்க, ஜூலையில் எக்ஸாம் நடத்திடுவாங்க. அப்போ கண்டிப்பாக மார்ச் அன் எண்டு இல்லாட்டி ஏப்ரலில் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வரதுக்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்போ டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்குன்னு இது வரைக்கும் ப்ரிப்பேர் ஆகிறவங்க இருந்தீங்கன்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தயவுசெய்து இப்போ இருந்தே என்ன பண்ணிடுங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. சரியா? நம்ம இதில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே கொடுக்க பார்க்கும். இல்லாட்டி ஸ்பெசிஃபிக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட இதில் மெக்கானிக்கலுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ மெக்கானிக்கலுக்கு படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. டெஸ்ட் பேட்சஸ், கிளாஸஸ் எல்லாமே பக்காவாக கொண்டு போகிறோம். என்ன பண்ணுங்க நீங்கள், அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடணும். ஸோ இப்போ இருந்தே படிங்க. ஸ்லோ ப்ராசஸ், ஓகேவா? அதாவது என்னோட ஃபேவரட் கோட்ஸ் ஒன்று இருக்குது, அதாவது thousand miles of journey start with single step. சரியா? ஆயிரம் மைல் தொலைவுக்குண்டான பயணம் தொடங்குவது எதுலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வைக்கிற முதல் அடியில தான். ஸோ அப்போ இருந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த எக்ஸாம் வரதுக்குள்ளே நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். சரியா? அதனால என்ன பண்ணுங்கன்னா பக்காவாக இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ராப்பராக பிளான் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் பிளான் கொடுப்போம். சரியா? அந்த பிளானை பக்காவாக படிச்சுட்டு இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் எக்ஸாம் வரப்போ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வரப்போ எல்லாத்தையும் படித்து முடிச்சிட்டிங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுனீங்கன்னா ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டே இருக்க முடியும். ஸோ வருங்கால அரசு அதிகாரியாக போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக நான் ஆல் the best சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. வேறு எது டவுட்ஸ்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் அண்ட் ஜாய் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. Thank you so much.